Welcome to Jeni Crime Cuts. March 6, 2024 Canada. சரியா நைட்டு 10:52க்கு கனடா ஒட்டாவா பகுதியில வசிக்கிற தனுஷ்கா விக்ரம் சிங் அப்படிங்கிற 35 வயசு மதிக்கத்தக்க ஒரு நபர் உடம்பெல்லாம் கத்தி குத்து காயத்தோட பயங்கர அலறல் சத்தத்தோட அவங்களோட வீட்டுல இருந்து வெளியில ஓடி வராங்க. அப்படி வெளியில ஓடி வந்த அந்த நபர் என்ன சொல்றாங்கன்னா, யாராவது உதவி பண்ணுங்க, உடனடியா கனடால இருக்கிற ஹெல்ப்லைன் 911க்கு கால் பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டே அந்த இடத்தை விட்டு ஓட ஆரம்பிக்கிறாரு. இப்படி அந்த நபர் கடந்து போன எல்லா இடத்துலயும் ரத்தமா சிந்த ஆரம்பிக்குது. வலி தாங்க முடியாத அந்த நபர் தன்னோட மொபைல்ல இருந்து 911க்கு கால் பண்ணி தன்னோட வீட்டு அட்ரஸ கொடுத்து சீக்கிரமா இந்த வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த நபரோட வீட்டுக்கு வந்த போலீஸ் அந்த வீட்டுக்குள்ள நடந்த பல விஷயங்களை பார்த்து என்ன பண்றதுனே தெரியாம அதிர்ச்சியில உறைஞ்சு போயிருந்திருக்காங்க. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ள 4 குழந்தைங்க உட்பட 6 பேரோட உடல் ரத்த வெள்ளத்துல கத்தி குத்து காயத்தோட சடலமா இருந்ததை பாக்குறாங்க. இந்த சம்பவத்தை கேட்ட கனடா மக்கள் எல்லாரும் இந்த சம்பவம் நடந்த அன்னையில இருந்து பீதியில இருந்ததா சொல்லப்படுது. கனடா அரசாங்கம் கூட 30 வருஷமா இந்த மாதிரியான ஒரு கொடூர சம்பவம் கனடால நடந்ததே கிடையாது, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி ஒட்டுமொத்த கனடா மக்களை மட்டும் இல்லாம அகில உலகத்தையே உலுக்கி எடுத்த இந்த பயங்கர சம்பவம் எப்படி நடந்தது, கொலைக்கான மோட்டிவ் என்ன, கில்லர் யாரு அப்படிங்கிற பல விஷயங்களை டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேர் லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. கனடா தெற்கு ஒட்டாவால இருக்கிற அந்த 2 மாடி வீட்டுக்கு வந்த போலீஸ் அந்த வீட்டுல இருக்கிற ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போறாங்க. அந்த வீட்டுல இருந்த கதவு, தரை இப்படின்னு எல்லா இடமும் ரத்தத்தால நனைஞ்சிருக்கு. இந்த ரத்தத்தை பார்த்த போலீஸ் மனசுல ஒருவித பதற்றத்தோட ஒவ்வொரு அடியையும் மெதுவா எடுத்து வைக்கிறாங்க. இப்போ அந்த வீட்டுல 6 பேரோட இறந்த உடல் ரத்த வெள்ளத்துல இருந்திருக்கு. அதாவது 7, 4, 2 வயசு மதிக்கத்தக்க 3 குழந்தைங்க உட்பட 2 மாச கை குழந்தையும் அந்த ரூம்ல ரத்த வெள்ளத்துல இறந்து போயிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அந்த குழந்தையோட தாயும் கொடூரமா கொலை செய்யப்பட்டு இறந்து போயிருக்காங்க. கூடவே அந்த வீட்டுல இருந்த 40 வயசு மதிக்கத்தக்க ஒரு நபரும் ரத்த வெள்ளத்துல இறந்து போயிருக்காரு. இப்படி ஒரே வீட்டுல குழந்தைங்களோட சேர்த்து 6 பேர் கொடூரமா இறந்து போனதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு கனடா போலீஸ் பயங்கரமா திங்க் பண்றாங்க. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில 19 வயசு மதிக்கத்தக்க ஒரு நபர் எந்த ஒரு பதற்றமும் பயமும் இல்லாம அந்த வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோர்ல உட்கார்ந்திருக்கான். அவனோட ஷர்ட் ரத்தத்துக்குள்ள முக்கி எடுத்த மாதிரி இருந்திருக்கு. சோ இவன் தான் கில்லரா இருக்கும்னு நினைச்ச போலீஸ் சந்தேகத்தின் பேர்ல அவனை இன்வெஸ்டிகேட் பண்றதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறாங்க. இந்த டைம்ல அந்த வீட்ல இருந்து வெளியில ஓடி வந்த தனுஷ்கா விக்ரம் சிங், அதாவது 911க்கு கால் பண்ணுங்கன்னு சொன்ன அந்த நபர் ஹாஸ்பிட்டல்ல ICU வார்டுல அட்மிட் பண்ணப்படுறாரு. தீவிர சிகிச்சைக்கு அப்புறம் அந்த நபரோட ஹெல்த் கண்டிஷன் நார்மல் ஆகிருக்கு.
இதனால போலீஸ் தனுஷ்கா விக்ரம் சிங் கிட்ட சம்பவம் நடந்த அன்னைக்கு உங்க வீட்ல என்ன நடந்தது, அந்த 19 வயசு இளைஞர் யாரு, அவன் உங்களோட ரிலேஷனா, உங்க ஃபேமிலிக்கும் அவனுக்கும் இடையில என்ன பிரச்சனை அப்படின்னு பல கேள்விகளை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த கேள்விக்கு அந்த 19 வயசு இளைஞன் மற்றும் தனுஷ்கா விக்ரம் சிங் இவங்க 2 பேரும் சொன்ன பதில் இதுதான். அந்த 19 வயசு நபரோட பேரு பெப்ரியோ டி சொய்சா. இலங்கையை சேர்ந்த இந்த நபர் 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் கனடாக்கு படிக்க வந்திருக்கான். அப்படி கனடாக்கு படிக்க வந்த அவன் அங்க இருக்கிற ஹாஸ்டல்ல ஸ்டே பண்ணி டெய்லி காலேஜ்க்கு போயிட்டு வந்திருக்கான். இந்த டைம்ல தான் அந்த 19 வயசு இளைஞனோட ஹாஸ்டல்ல வச்சு 35 வயசு மதிக்கத்தக்க தனுஷ்கா விக்ரம் சிங்குக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இப்படி தனுஷ்கா விக்ரம் சிங் பெப்ரியோ கிட்ட பேச என்ன காரணம்னா, பெப்ரியோவோட அப்பா தனுஷ்கா விக்ரம் சிங்குக்கு தெரிஞ்சவர்னு சொல்லப்படுது. சோ ஃப்ரெண்டோட பையன் தான் நினைச்சு பெப்ரியோ கிட்ட தனுஷ்கா விக்ரம் சிங் ரொம்பவே பாசமா பேசியிருக்காரு. சில நாட்களுக்கு அப்புறம் அந்த இளைஞன் தனுஷ்கா கிட்ட, எனக்கு இந்த ஹாஸ்டல்ல இருக்கவே பிடிக்கல, இங்க ரொம்ப பிரச்சனையா இருக்கு, வேற எங்க போகன்னு தெரியலன்னு சொல்லியிருக்கான். இதை கேட்ட தனுஷ்கா சிங் என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, என்னோட ஃபேமிலி மெம்பர் சீக்கிரம் இலங்கையில இருந்து கனடாக்கு வந்துருவாங்க. அப்படி கனடாக்கு வந்ததுக்கு அப்புறம் கனடால ஒரு வாடகை வீடு எடுப்பேன். அப்படி வாடகை வீடு எடுத்ததுக்கு அப்புறம் அந்த வீட்டுக்கு உன்னை கூட்டிட்டு போறேன், நீ அங்க இருந்தே படிக்கலாம், அந்த வீட்டுல உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்லி சமாதானப்படுத்துறாங்க. இப்படியே சில மாசங்கள் கடந்து போகுது. சரியா 2023 ஜூலை மாசம் இலங்கையில இருக்கிற தனுஷ்கா விக்ரம் சிங்கோட ஒய்ஃப் தர்ஷினி தன்னோட ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணி சீக்கிரம் வந்து என்னையும் குழந்தையையும் கனடாக்கு கூட்டிட்டு போங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த தர்ஷினிக்கு 7 வயசுல ஒரு பையனும் 4 மற்றும் 2 வயசுல 2 பெண் குழந்தையும் இருக்காங்க. இப்போ இந்த தர்ஷினி 4வது குழந்தைக்காக கன்சீவா இருந்திருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில தான் தனுஷ்கா விக்ரம் சிங் தன்னோட ஃபேமிலி மெம்பர்ஸை கூட்டிட்டு கனடாக்கு வந்திருக்காங்க. இவங்க எல்லாரும் கனடா ஒட்டாவா பார்கவன் பகுதியில உள்ள ஒரு வாடகை வீட்டுல ஸ்டே பண்றாங்க. அந்த வாடகை வீட்டுல 2 ஃப்ளோர் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தனுஷ்கா சிங்கோட ஃபேமிலி மெம்பர்ஸ் தங்கியிருக்காங்க. இப்போ தனுஷ்கா சிங்குக்கு கால் பண்ணின பெப்ரியோ, நான் உங்களோட வந்து தங்கலாமா, உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் கனடாக்கு வந்துட்டாங்களான்னு கேட்டு அந்த வீட்டு அட்ரஸை வாங்கி அந்த வீட்டுக்கு வந்திருக்கான். இப்போ அந்த 19 வயசு பெப்ரியோவை அந்த வீட்டுல இருக்கிற கிரவுண்ட் ஃப்ளோர்ல தங்க வச்சிருக்காங்க. இந்த டைம்ல தான் கன்சீவா இருந்த தர்ஷினிக்கு 2023 டிசம்பர்ல கனடால வச்சே ஒரு அழகான பெண் குழந்தையும் பிறக்குது. இப்படியே 2 மாசங்கள் கடந்து போகுது. சரியா 2வது மாசம், அதாவது 2024 பிப்ரவரியில பெப்ரியோவோட சில ஆக்டிவிட்டிஸ் தர்ஷினிக்கு பிடிக்காம இருந்திருக்கு. அதாவது குழந்தைக்கு ஃபீட் பண்ணும்போது அதை பெப்ரியோ எட்டி பாக்குறதாவும் அவனோட கண்ணோட்டம் தவறா இருக்கிறதாவும் தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லியிருக்காங்க.
இது மட்டும் இல்லாம சில நாட்களாவே பெப்ரியோவோட பிஹேவியர் தப்பா இருக்குது. அதனால அவனை வேற வீட்டுக்கு போக சொல்லுங்க. நமக்கு 3 பெண் குழந்தைங்க இருக்குது. ஃபியூச்சர்ல இந்த குழந்தைங்களுக்கு அவனால பிரச்சனை ஏதாவது வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட தனுஷ்கா சிங்குக்கு என்ன பண்றதுனே தெரியல. நாம தான் அவனை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தோம், திடீர்னு எப்படி வேற வீட்டுக்கு போன்னு சொல்றதுன்னு புலம்பிக்கிட்டே தன்னோட இந்த நிலைமைய தன்னோட ஃபேமிலி ஃப்ரெண்டான காமினி அமரகோன் கிட்ட சொல்றாங்க. அந்த ஃப்ரெண்டும் உன்னோட ஒய்ஃபுக்கு பிடிக்கலன்னா அவனை வீட்டை விட்டு வெளியில அனுப்புறதை தவிர வேற ஆப்ஷனே இல்ல, அதனால உன் ஒய்ஃப் சொல்ற மாதிரி செய்யுன்னு சொல்றாங்க. இப்போ தன்னோட ஒய்ஃப் சொன்ன விஷயம், தன்னோட ஃப்ரெண்டு சொன்ன விஷயம், இது எல்லாத்தையும் பத்தி பயங்கர திங்கிங்ல இருந்த தனுஷ்கா சிங் ஃபைனலா ஒரு முடிவுக்கு வராங்க. இப்போ ஸ்ட்ரெயிட்டா பெப்ரியோ கிட்ட போன தனுஷ்கா சிங் என்ன சொல்றாங்கன்னா, நீ இந்த வீட்டை காலி பண்ணிட்டு வேற வீடு பாத்துக்கோன்னு சொன்னதை கேட்ட பெப்ரியோ திடீர்னு இப்படி வீட்டை காலி பண்ண சொன்னா நான் எங்க போவேன், எனக்கு 3 நாள் டைம் கொடுங்க, அதுக்குள்ள நான் வேற வீடு பாத்துருவேன்னு ரொம்பவே கேஷுவலா சொல்லியிருக்கான். இந்த வார்த்தையை கேட்ட தனுஷ்கா சிங் வீட்டை காலி பண்ண ஓகே சொல்லிட்டான். இனிமே இவனால யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைச்சு சந்தோஷப்படுறாங்க. ஆனா இந்த சந்தோஷம் இன்னும் கொஞ்ச நாளைக்குள்ள மறைய போகுது அப்படிங்கிற விஷயம் தனுஷ்கா சிங்குக்கு அந்த டைம்ல தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. வீட்டை விட்டு காலி பண்றேன்னு சொன்ன பெப்ரியோ நைட்டு ஃபுல்லா தூங்காம புலம்ப ஆரம்பிக்கிறான். நாம இனி எங்க போறது, திடீர்னு ஏன் வீட்டை காலி பண்ண சொன்னாங்க அப்படிங்கிற பல கேள்விகள் அவனோட மைண்ட்ல எழ ஆரம்பிக்குது. இந்த எல்லா கேள்விக்கும் பதில் தெரியாம அவனோட மூளை டென்ஷன் ஆகுது. ஆல்ரெடி வீடியோ கேமுக்கு அடிக்ட் ஆகி பயங்கர ஸ்ட்ரெஸ்ல இருந்த பெப்ரியோவுக்கு இந்த விஷயம் கூட கொஞ்சம் மன அழுத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. சரியா மார்ச் 6ஆம் தேதி, அதாவது அந்த வீட்டை காலி பண்ண அவகாசம் கொடுத்த அந்த கடைசி நாள் நைட்டு தனுஷ்கா சிங்கோட வீட்டுக்கு போன பெப்ரியோ அந்த வீட்டுல படுத்திருந்த தர்ஷினி உட்பட அவங்களோட 4 குழந்தைங்களையும் கூர்மையான கத்தியால கை, கால், மார்பு இப்படின்னு பல இடங்கள்ல குத்தி கொலை பண்ணிருக்கான். இந்த அலறல் சத்தம் கேட்டு அந்த வீட்டுக்குள்ள போன தனுஷ்கா சிங்கோட ஃபேமிலி ஃப்ரெண்டு காமினியையும் கொடூரமா தாக்கி கொலை பண்ணிருக்கான். இந்த நபர் தனுஷ்கா சிங் ஸ்டே பண்ணி இருந்த அந்த வீட்டுல உள்ள செகண்ட் ஃப்ளோர்ல தான் ஸ்டே பண்ணி இருந்தாங்க. இப்போ அநியாயமா அந்த நபரையும் இவன் கொலை பண்ணிருக்கான். இதுக்கப்புறமா வேலைக்கு போன தனுஷ்கா சிங் கரெக்டா நைட்டு 10:30 மணிக்கு தன்னோட வீட்டுக்கு வராரு. இந்த டைம்ல அந்த வீட்டுல இருந்த எல்லா லைட்டும் ஆஃப்ல இருந்திருக்கு. யார் இப்படி லைட்டை ஆஃப் பண்ணது? தன்னோட ஒய்ஃப் தான் வீட்டுக்கு வர்ற வர வெயிட் பண்ணுவாளே, ஏன் இன்னைக்கு எல்லா லைட்டும் ஆஃப்ல இருக்குன்னு திங்க் பண்ணிக்கிட்டே அந்த வீட்டுக்குள்ள போறாங்க. இப்படி வீட்டுக்குள்ள அடி எடுத்து வச்ச மறு செகண்டே அந்த வீட்டு கதவு பின்னாடி மறைஞ்சிருந்த பெப்ரியோ தனக்கு அடைக்கலம் கொடுத்தவங்கன்னு கூட பார்க்காம தனுஷ்கா சிங்கோட மார்பு, முதுகு, முகம் இப்படின்னு பல இடங்கள்ல கொடூரமா கத்தியால குத்திருக்காங்க. இந்த பயங்கர தாக்குதல்ல தனுஷ்கா சிங்கோட நடுவிரல் பயங்கரமா வெட்டப்பட்டு தனியா கீழே விழுந்திருக்கு.
இது மட்டும் இல்லாம நடுவிரல் பக்கத்துல இருந்த இன்னொரு விரலும் பாதி வெட்டப்பட்ட நிலையில தொங்கிட்டு இருந்திருக்கு. இப்போ எப்படியாவது பெப்ரியோ கிட்ட இருந்து தன்னோட உயிரை காப்பாத்திக்கணும்னு நினைச்சு அங்க இருந்து ஓட ஆரம்பிச்ச தனுஷ்கா சிங் தனக்கே இந்த நிலைமைனா அந்த வீட்டுல இருக்கிற தன்னோட மனைவிக்கும் குழந்தைங்களுக்கும் என்ன ஆகிருக்கும்னு திங்க் பண்ணிக்கிட்டே வலி தாங்க முடியாம கத்த ஆரம்பிக்கிறாங்க. இந்த டைம்ல தான் நான் இன்ட்ரோல சொன்ன மாதிரி ஹெல்ப்லைன் 911க்கு கால் பண்ணுங்க அப்படின்னு ஒரு பயங்கரமான அலறல் சத்தம் அந்த பகுதி மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய பீதியை கிளப்பியிருக்கு. இந்த கேஸ்ல அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, பெப்ரியோ மேல அன்பா இருந்த தனுஷ்கா சிங்கோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அவனுக்கு தேவையான எல்லா திங்ஸையும் வாங்கி கொடுத்து தான் வீட்டு பையன் மாதிரி பார்த்திருக்காங்க. கூடவே 2024 மே ஃபர்ஸ்ட் வீக்ல நடந்த பெப்ரியோவோட 19வது பிறந்த நாளை கேக் வெட்டி ரொம்பவே சிறப்பா செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. இந்த பிறந்த நாளுக்கு தனக்கு சீஸ் கேக் தான் வேணும்னு சொல்லி பெப்ரியோ ஆசைப்பட்டதுனால அந்த சீஸ் கேக்கை ரெடி பண்ணி கொடுத்திருக்காங்க. இப்படி பெப்ரியோவை ரொம்பவே அன்பா கவனிச்ச இந்த குடும்பத்தை கொடூரமா கொலை பண்ண அவனுக்கு எப்படி மனசு வந்ததுன்னு தெரியல. இந்த கேஸ்ல பெப்ரியோக்கு அடைக்கலம் கொடுத்த தனுஷ்கா சிங்குக்கு தெரியாத ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அது என்னன்னா, இலங்கையை சேர்ந்த அந்த 19 வயசு நபர் கனடால இருக்கிற தன்னோட அத்தை வீட்டுல, அதாவது தன்னோட அப்பாவோட தங்கச்சி வீட்டுல ஸ்டே பண்ணி காலேஜ் படிச்சுட்டு இருந்திருக்கான். வீடியோ கேம் மேல பைத்தியமா இருந்த அவனோட மனநிலை மாறி அந்த பகுதியில வசிக்கிற எல்லாரையும் தப்பான கண்ணோட்டத்துல பார்க்க ஆரம்பிக்கிறான். இதனால அந்த பகுதியில வசிக்கிற எல்லாரும் பெப்ரியோ இனிமே இந்த பகுதியில வசிக்க கூடாதுன்னு பெப்ரியோவோட அத்தை கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனாலதான் தன்னோட அத்தை வீட்டை விட்டு வெளியில போன பெப்ரியோ அங்க இருக்கிற ஹாஸ்டல்ல ஸ்டே பண்ணி இருந்திருக்கான். இந்த டைம்ல தான் பெப்ரியோ, தனுஷ்கா சிங் இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆகியிருக்காங்க. இப்போ நான் சொன்ன இந்த எல்லா விஷயமும் கனடா போலீஸோட இன்வெஸ்டிகேஷன்ல தெரிய வந்திருக்கு. இந்த கேஸ்ல வர்ற தனுஷ்கா சிங் 19 வயசான பெப்ரியோவுக்கு உதவி பண்ணினது தப்பில்ல. ஆனா நாம உதவி பண்ற அந்த நபர் எப்படிப்பட்டவங்க, அவங்களால பிற்காலத்துல நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படிங்கிற எந்த ஒரு விஷயத்தையும் முன்கூட்டியே யோசிக்காம நட்பா பழகுன ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும் தனுஷ்கா சிங் பெப்ரியோவை தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தது மிகப்பெரிய தப்பு. பெப்ரியோ மாதிரியான சிலரால உதவி பண்ணக்கூடிய மனசு உள்ளவங்க கூட இனிமே யாருக்காவது உதவி செய்யணும்னா பயப்படுவாங்க. சோ நீங்க யாருக்காவது உதவி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அவங்கள பத்தின எல்லா விஷயத்தையும் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா உதவி பண்ணுங்க. நாம உதவி பண்றது தப்பு இல்ல. ஆனா நாம பண்ற இந்த உதவி நமக்கும் நம்மளோட ஃபேமிலியை சேர்ந்தவங்களுக்கும் எந்த விதத்திலையும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது. இந்த கேஸ்ல வர்ற 19 வயசான பெப்ரியோவை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.